ஆண்டாவூரணி பங்கு சிறுமலர் மேல்நிலைப் பள்ளியில் முப்பெரும் விழா, பள்ளி மாணவர்களின் ஆண்டு விழா மற்றும் திருப்பலி நடைபெற உள்ளது.
மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம். ஸ்லேட்டு குச்சி கடன் வாங்கலாம், ஸ்லேட்டில் பேரெழுதி பார்க்கலாம். கொட்டு வச்ச வாத்தியாரை தொட்டு வணங்கலாம், முட்டி போட்டு நின்ன இடத்தை முத்தம் கொடுக்கலாம். பள்ளிக்கூடத்தில் சொன்ன பாடத்தில் இந்த உலகத்தை நாம் அறிந்தோம். அன்னை மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம். ஸ்லேட்டு குச்சி கடன் வாங்கலாம், ஸ்லேட்டில் பேரெழுதி பார்க்கலாம். கொட்டு வச்ச வாத்தியாரை தொட்டு வணங்கலாம், முட்டி போட்டு நின்ன இடத்தை முத்தம் கொடுக்கலாம். பள்ளிக்கூடத்தில் சொன்ன பாடத்தில் இந்த உலகத்தை நாம் அறிந்தோம். அன்னை மடியென.
அன்பிற்கு இனியவர்களே, ஆண்டாவூரணி பங்கில் சீரோடும் சிறப்போடும் உயர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கிற சிறுமலர் மேல்நிலைப் பள்ளியின் நூற்றாண்டு விழா, நிறைவு விழா நம்முடைய சிவகங்கை மறைமாவட்ட ஆயர் அவர்கள் தலைமையில் நம்முடைய ராமநாதபுரம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் உயர் திரு நவாஸ்கனி அவர்களுடைய முன்னிலையில் நம்முடைய திருவடானை சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுடைய முன்னிலையில் வருகின்ற முப்பதாம் தேதி சனிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு திருப்பலியோடு ஆரம்பமாகி மதியம் மூன்று முப்பது மணிக்கு ஆண்டு விழா மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. நம்முடைய பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவ மாணவிகளையும் இந்நாள் படிக்கிற மாணவ மாணவிகளையும் அவர்களுடைய பெற்றோர்களையும் இருபால் ஆசிரியர் பெருமக்களையும் இதற்கு முன்னால் இப்பள்ளிக்கு எந்த வகையிலாவது உதவி செய்த பணியாற்றிய அனைத்து பேரையும் அன்போடு அழைக்கிறோம். நன்றி.